ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் அவருடைய தரமான எபிசோடுக்காக ப்ரொமோக்காக நம்ம காலையிலேருந்து காத்துட்டு இருந்தோம். அதுங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோவே வரல. எபிசோட் ஷூட்டிங்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுங்களும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கும் தினேஷ்க்கும் மாசாக வந்து கைத்தட்டல் கிடச்சிது. அப்புறம் இவங்களை வந்துட்டு ரொம்ப வார்னிங் கொடுத்து வெளியே அமிச்சாங்க. அவங்கள இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு நிறைய யூடியூப் சேனல் தான் என்னென்னமோ வீடியோ போடுறாங்க. இதில் இவங்கெல்லாம் போடுற வீடியோலாம் பார்த்துட்டு கம்முன்னு இருக்காங்க. இதில் நம்ம உண்மையாக இருக்கணும் ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் நீங்கள் வியூஸ்க்காக வந்துட்டு Nixon இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் வியூஸ்க்காக வந்துட்டு அதை அப்படி பண்ணுறீங்கன்றாங்க. என்னத்தான் சொல்கிறது, நம்மளும் இந்த மாதிரியே பேசிட்டு போயிடலாம் பொழுது. சரி, இங்கே இந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, கலையும் கலை உணர்வும் வன்மத்தையும் கோபத்தையும் தணிக்கும், அதற்கான சில சாயல்கள் வீட்டில் தெரிந்தது போல் இருந்தது. ஆனால் அந்த வேஷம் கலைந்த பின்பு இந்த ஆளை எப்படி காலி பண்ணலாம், அந்த ஆளை எப்படி காலி பண்ணலாம், இந்த ஆளை எப்படி கவுக்கலாம், அந்த ஆளை எப்படி கவுக்கலாம், இப்படிப்பட்ட கேள்விகளை வந்துட்டு அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது வாரம் ஆரம்பத்தில் பூசின பூச்சி அந்த முகத்தில் வச்ச அந்த இது எல்லாமே பொய் தானோ, நிஜ பூச்சி இல்லையோ, சாயம் கலந்து விட்டதோ, விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ காலையிலே போஸ்ட் பண்ணேன். என்னென்னா, நம்ம தினேஷை வந்துட்டு வெளுக்க போகிறார் கமல்ஹாசன் அவர்கள், மணியும் அதில் வந்து அடங்க போகுது அப்படின்னு. நிறைய பேர் வந்துட்டு என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அப்போ மாயாவும் Poornima கூட தான் முதலேருந்தே வந்துட்டு இந்த நாமினேஷன்ஸ் பற்றின விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கேட்கவே மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்க. அதுதான் உண்மை, அதுதான் முதலேருந்தே நடக்குது. இவங்க மைக்கை வந்துட்டு கழட்டி ரூல்ஸ் பிரேக் பண்ணாலும் இது வரைக்கும் கேட்ட பாடு கிடையாது. சரிங்களா? தனியாக குசு குசுன்னு பேசுகிறாங்க, ஒன்றா பாத்ரூம்குள்ளே போய் குசு குசுன்னு பேசிட்டு வராங்க. வெளியில இருந்தால் தானே bigboss வந்து பார்த்துட்டு மைக்கை மாட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் மைக்கை வெளியில் கழட்டிட்டு ரெஸ்ட் ரூமில் போய் ஒன்றா பேசிட்டு வெளியே வராங்க. சரிங்களா? நிறைய விஷயங்கள் போகுது, அவ்வளோ விஷயங்கள் போகுது. Nixon அவ்வளோ அட்டயங்கள் பண்ணுறாரு. அதெல்லாம் கேட்காதவங்க இவங்களை வந்து இதெல்லாம் கேட்டுற போகிறாரு நம்ம கமல்ஹாசன். ஸோ வழக்கம் போல் அங்கே வந்து சொம்பு தான் தூக்க போகிறாரு. பட் இந்த சைடு வந்துட்டு ஃபயரிங் ஆரம்பிச்சாச்சு. ஸோ போன வாரம் எப்படி அடி இருந்துச்சோ அதில் மினிமம் பாதி அடியாவது இந்த வாரம் கண்டிப்பாக இருக்கும். என்னங்க எதுவுமே பண்ணலையாங்க, என்னங்க பண்ணாங்கன்னா அவராக புதுசாக கிரியேட் பண்ணுவார். போன வாட்டி வந்துட்டு ட்ரூ கலருக்கு ஒரு கெட்ட வார்த்தையை மீன் பண்ணி அவராக வந்து கிரியேட் பண்ணார் பாருங்க. இப்போ வரைக்கும் நிறைய பேர் ட்ரூ கலர்னு வார்த்தை சொன்னாவே வாயில வந்து கையை போட்டுக்கிறாங்க. அச்சோ கெட்ட வார்த்தையை பேசாத அப்படின்னு. ஏ ட்ரூ கலர் அது இல்லையா, கெட்ட வார்த்தை பேசுகிற அவ்வளோதான் உனக்கு அப்படின்றாங்க. என்னையா ட்ரூ கலர் வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய அர்த்தத்தை சொல்கிறீங்க அப்படின்னு கமல்ஹாசன் சாரே சொல்லிட்டாரு. அதுக்கு அர்த்தம் அதான் அப்படின்றாங்க. அப்போ அசிங்கமாக திட்டினா இனிமேல் வந்துட்டு போடா ட்ரூ கலர் அப்படி சொல்லிட்டு போ அப்படின்றாங்க. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வாரம் இன்னைக்கு தினேஷை புழக்க போகிறார் கமல்ஹாசன் அவர்கள். கூட இருந்த விஷ்ணு அதுக்கப்புறம் மணி இவங்களாவும் செம்ம அடி வாங்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மாயா கிட்ட வந்துட்டு ஏதாவது அர்ச்சனா கிச்சனா வாயை விட்டுருப்பாங்களான்னு தெரியல. விட்டாங்கன்னா மாயாவை கேட்க மாட்டாங்க, அர்ச்சனாவை பொழப்பாங்க. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.